வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளுக்காக அதிகாரிகள் அலைக்கழிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளுக்காக அதிகாரிகள் அலைக்கழிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். முழு விவரங்கள்.
நவீனா, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கடந்த நான்காம் தேதி தொடங்கி டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. தமிழ்நாடு முழுக்க அறுபத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் இதுல பணியாற்றாங்க. அவர்களுக்கு ஏற்கனவே பயிற்சி எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாநிலம் முழுக்க தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களுக்கு அவர்களுக்கான அந்த SIR என்று சொல்லப்படுகிற சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான படிவங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அதுல அவர்களுடைய பெயர், தொகுதி உள்ளிட்ட விவரங்கள் அச்சிடப்பட்டிருக்கும். மற்ற கூடுதல் விவரங்களை கேட்டிருப்பாங்க. அதை அவர்கள் உறுதிப்படுத்தினா போதும். அதற்கு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பிஎல்ஓஸ் சொல்லுவாங்க, அவர்கள் அதற்கு அவர்களுக்கு உதவி புரிய வேண்டும். அதே போல பிஎல்ஏஸ் சொல்லப்படுகிற வாக்குச்சாவடி நிலைய முகவர்களும் உதவி செய்யலாம் என்றெல்லாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அவர்களுக்கும் உரிய பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்குதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல அந்த படிவம் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டாலும் கூட திரும்ப அதை பூர்த்தி செய்த படிவங்களை திரும்ப கொடுப்பதற்கு என்பது ரொம்ப குறைவாக இருக்கு. அந்த திரும்ப கொடுத்ததுலயுமே அதை தேர்தல் ஆணையத்துடைய இணையதளத்துல பதிவேற்றம் செய்வதும் ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா சென்னையில மட்டுமே பதினாறு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. சென்னையை சுற்றி சென்னைக்கு மட்டுமே கொடுத்துற வாக்குச்சாவடி அந்த SIR உடைய படிவங்கள்ல சற்றேறக்குறைய சென்னையில பதினாறு சட்டசபை தொகுதிகள் இருக்கு. மூவாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களால் நாற்பது லட்சத்தி நான்காயிரம் பேருக்கு அந்த கணக்கீட்டுக்கான அந்த படிவமானது வழங்கப்பட்டு வருது. தற்போது வரை முப்பத்தெட்டு லட்சம் பேருக்கு படிவங்கள் கொடுத்துட்டாங்க. முப்பத்தெட்டு லட்சம் பேருக்கு அவங்க அந்த படிவத்தை கொடுத்திருந்தாலும் கூட பூர்த்தி செய்த படிவங்களை அந்த அந்த படிவங்களை பூர்த்தி செய்ததுலுமே நிறைய குழப்பங்கள் இருக்கு, கேள்விகள் இருக்கு, தடுமாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதையும் சரியானபடி அவர்களுக்கு வாக்காளர்களுக்கு வழிகாட்டல அப்படிங்கிறதையும், அதே போல இந்த பணியில ஈடுபடுற வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பணியில ஈடுபடுறவங்களுக்கு உரிய பயிற்சியுமே அந்த படிவத்தை பூர்த்தி செய்து வாங்குற பிஎல்ஓஸ்க்கே நிறைய பேருக்கு வந்து சரியான பயிற்சி கொடுக்கல, அவர்களுக்குமே அந்த விவரங்கள் தெரியல அப்படிங்கிறதையும் களத்துல பார்க்க முடிகிறது. இப்ப முப்பத்தெட்டு லட்சம் பேருக்கு இந்த படிவங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அதுல இருந்து பூர்த்தி செய்த விண்ணப்பங்கள் மட்டுமே சற்றேறக்குறைய வெறும் மூன்று லட்சம் மட்டும்தான் இணையத்துல பதிவேற்றம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த விகிதம் என்று பார்க்கும்போது ஒரு பத்து சதவீதம் கூட விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து பதிவேற்றம் செய்யல. முப்பத்தெட்டு லட்சம் கொடுத்திருக்காங்க, எட்டு லட்சம் திரும்ப வந்திருக்கு. அதுல மூணு லட்சம் மட்டும்தான் தேர்தல் ஆணையத்துடைய இணையதளத்துல பதிவேற்றம் செய்திருக்காங்க. சற்றேறக்குறைய ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் தான் திரும்ப வந்திருக்கு. திரும்ப வந்திருக்கிறதுல ஒட்டுமொத்த அளவுல பார்க்கிறப்ப பத்து சதவீதம் கூட இல்லை அப்படிங்கிறது. இந்த வாக்காளர் பட்டியல் உடைய சிறப்பு தீவிர திருத்த பணிகள்ல ஈடுபட மாட்டோம், பணிகளை புறக்கணிப்போம்னு கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி வருவாய்த்துறை ஊழியர்களுடைய கூட்டமைப்பு தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் கூடுதல் ஊதியம் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க பணிகளை ஈடுபட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி இந்த பணியிலிருந்து எங்களை விடுவிக்க வேண்டும், எங்களுக்கு ரொம்ப பணிச்சுமையாக இருக்கு என்றெல்லாம் அவங்க சொன்னாங்க. இந்த சூழல்ல இப்ப தமிழ்நாடு அரசும் இல்லத்து ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக இந்த பணிகளுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தியிருக்கிற சூழல்ல அரசு ஊழியர்களுடைய போராட்டத்திற்கு பின்னணியில திமுக இருக்கு அப்படின்னு பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் குற்றம் சாட்டியிருக்கிற சூழல்ல பூர்த்தி செய்த விண்ணப்ப விநியோகத்திலையும் குளறுபடி, அதை பூர்த்தி செய்வதும் குளறுபடி, திரும்ப வாங்குவதில் ரொம்ப மெத்தனம், தாமதம், வாங்கின படிவங்களை பதிவேற்றுறதுல ரொம்ப தாமதம் என்றெல்லாம் சொல்லப்படுறப்ப இவ்வளவு திட்டமிடாம அவங்க இப்படி இருக்கிறாங்களா, இல்ல இந்த திட்டமிட்டே தாமதப்படுத்தி உச்ச நீதிமன்றத்திலையும் இது சார்ந்த வழக்கு ஒன்று நிலுவையிலும் இருக்கு. SIR வேண்டாங்கிற வழக்கு கேரளா கூட, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்கள்ல இந்த SIR என்று சொல்லப்படுகிற சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறுகிறது. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு ஒரு பக்கம் நிலுவையில இருக்கிறப்ப கேரளா, மேற்கு வங்கத்துல அரசு ஊழியர்கள் இந்த பணிகளை புறக்கணித்து போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அந்த மாநில அரசுமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அங்க ஆளுகின்ற ஆளும் கட்சியும் எதிர்ப்பு தெரிவித்திருக்க சூழல்ல, தமிழ்நாட்டிலும் ஆளுங்கட்சியான திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க சூழல்ல இப்ப இந்த பணிகளை அரசு ஊழியர்கள் தான் மேற்கொள்றாங்க, மாநில அரசு ஊழியர்கள் தான் மேற்கொள்ள வேண்டும். அப்ப மாநில அரசு ஊழியர்கள் திட்டமிட்டே மெத்தனமாகவும் தாமதப்படுத்துகிறார்களா இந்த பணியை என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.